வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, CSK versus KKR அந்த டீம் மேட்ச் நடந்தது நேற்று, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் மேட்சை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நம்ம மேட்சை பற்றி என்ன மேட்ச் சம்மரி பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம், என்ன தவறு அப்படின்னு சொல்லி அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம. நேற்று வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ருத்ராஜ் வந்து இந்த ஃபுல்லாக சீரீஸ்லாம் வந்து இல்லை விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து எல்போவில் வந்து இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தோனி தான் வந்து இனிமேல் கேப்டனாக இருப்பார், கேப்டன்சி வந்து அவர் தான் பார்த்துப்பாருன்னு சொன்னோன்னே சரி கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்தது. எப்படின்னா, அவர் தோனி வந்ததுனால உங்களுக்கு வந்து டீம் வந்து யங்ஸ்டர்ஸ் சான்ஸ் கொடுப்பாரு, சில பேர் சரியாக விளையாடலைன்னா அதெல்லாம் வந்து ஒரு மாற்றுவார், ஃபீல்டிங் நல்லா பண்ணுவார், அது மாதிரி வந்து பவுலிங் ரொட்டேஷன் வந்து கரெக்டாக பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. சரி என்ன நடக்குது பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். டாஸ் போட்டாங்க. டாஸ் போடுறப்ப அவங்க தான் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்மளை வந்து பேட் பண்ண சொல்லிட்டாங்க, அவங்க ஃபீல்டிங் சொல்லிட்டாங்க. அப்போ தோனி சொன்னார், நம்மளும் வந்து டாஸ் ஜெயிச்சிருந்தா பேட்டிங் தான் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து பேட்டிங் வந்து நல்லா பேட்டிங் பிச்சு அப்படின்னாங்க, நல்லா ஒரு one eighty one ninety one ninety எடுக்கலாம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. சரி ஃபஸ்ட்டு பேட் பண்ணுறோமே, ஏன்னா ருத்ராஜ் கூட ரெண்டு தடவை வந்து டாஸ் ஜெயிச்சிருந்தா ஃபஸ்ட்டு பேட் பண்ணிப்பேன்னு சொன்னார். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கொஞ்சம் பயம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா தைரியமாக அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து இந்த ஸ்கோரை வச்சு டிஃபென்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க நிறைய ஸ்கோர் அடிச்சு அதை பார்த்தாலே கொஞ்சம் ஒரு, ஏன்னா நம்ம டீமுக்கு சொல்கிறோம், கொஞ்சம் மற்ற டீம் கிடையாது, நம்ம டீம் கொஞ்சம் பயப்படுவாங்க, இவ்வளோ ரன்னா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்தால் நல்லா டிஃபெண்ட் பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி சரி ஓரளவு விளையாடுவாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்து ஒரு ரெண்டு தடவைக்கு அப்புறம் சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு நினச்சோம். நம்ம டீமில் வந்து என்னென்னா ரெண்டு சேஞ்சஸ் சொன்னார். அதுவும் என்ன சொன்னார்னா, முதல்ல வந்து நாங்கள் மேட்ச் வந்து தோத்தா கூட ஃபஸ்ட்டு ஒன் ஒரு மேட்ச் மட்டும் தான் கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸில், மற்றெல்லாம் க்ளோஸாக வந்தால் நம்ம தோத்தோம், அதெல்லாம் வந்து சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி ஓகே சொல்லிட்டு பார்த்தா என்னென்னா டீம்ல வந்து சேஞ்ச் சொன்னால் சரி ஏதாவது யங்ஸ்டர்ஸ் சேர்ப்பாங்கன்னா ரெண்டு சேஞ்ச் தான் சொன்னார். ருத்ராஜுக்கு பதில் திருப்பாதி அப்படின்னோடனே ஆஃப் ஆயாச்சு. இப்போ மறுபடியும் திருப்பாதியா அப்படின்ட்டு. அப்புறம் வந்து முகேஷ் சௌத்ரிக்கு பதில் கம்போஜ் சொன்னோன்னே சரி பரவாயில்ல ஒரு பையனாச்சும் சேர்த்தாங்களே அப்படின்னு நினச்சோம். சரி ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் தானே சொல்லிட்டு இவங்க பேட்டிங் வராங்கன்னு சொல்லி பார்த்தோம். அது இன்னொன்று சொன்னாங்க, அவருக்கு ருத்ராஜ் வந்து பே ஃபுட்பால்லாம் விளையாண்டாரு, அவருக்கு ஒன்றும் இல்லை, சரியாக கேப்டன்சி இல்லை, நம்மளும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவருக்கு வந்து ஹேர்லைன் ஃப்ராக்சர்னு சொன்னாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னா நார்மலாக அதுக்கு வந்து இருந்தால் ஒன்றும் தெரியாது, ஆனால் வந்து கிரிக்கெட் பேட்டெலாம் தூக்கி ஆடுறப்ப ரொம்ப ஒர்ஸ் ஆகிடும். அதனால ரொம்ப கஷ்டம், அதுதான் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது கரெக்டு தான் அது. அதனால வந்து அவர் விளையாடல. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆஸ் யூஷுவல் வந்து கான்வேவும் ரச்சினும் வந்தாங்க. வந்தோன்னா அவங்க பவுலிங் போட்டாங்க. ஃபஸ்ட்டே கொஞ்சம் தடுமாற மாதிரி இருந்தது. செகண்ட் ஓவரே பார்த்தீங்கன்னா மொயின் அலி வந்துட்டார்.
ஏன்னா ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸு. அதனால் வந்து ஸ்பின்னர் கொண்டுட்டாங்க. அதுவும் ஒரு மெயின் ஸ்பின்னர் கிடையாது. வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் தான் மெயின் ஸ்பின்னர்ஸு. இவர் வந்து பார்ட் டைம் ஸ்பின்னர் தான், பவுலர் தான். அதனால் லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறனால அவரை கொண்டு வந்துட்டாங்க. அவரை கொண்டு தான் தடுமாறுறாங்க அந்த இதில் வந்து. அதில் போய் அவர் பால் அடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் பாலே ரிவர்ஸ் ஸ்ட்ரோக் அடிக்கிறாரு கான்வே. அதெல்லாம் எவ்வளோ எடுத்தோடனே ஃபஸ்ட்டு வந்தோடனே ரிவர்ஸ் ஸ்ட்ரோக் அடிப்பாங்க. ஒரு பாலை வந்து அடிக்கிறதுக்கு இடத்த விட்டு நகர மாட்றாங்க. அங்கேருந்தே அப்படியே ஒரு தடுப்பாட்டமே விளையாடுறாங்க. என்னங்க டெஸ்ட் மேட்ச் மேலே விளையாடுறாங்க அவங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பு வைக்கிறாங்க, ஃபார்வர்ட் ஷார்ட் ஷார்ட் லெக் வைக்கிறாங்க, ஃபீல்டிங் அரேஞ்ச் பார்த்தா ரொம்ப டெஸ்ட்டுக்கு வைக்கிற மாதிரியே வைக்கிறாங்க. ஸோ அவ்வளவு சென்னையை பற்றி நம்மளுக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளவு மோசமாக நினச்சிருக்கிறாங்க சென்னைனாவே. இப்போ வந்து சென்னையெல்லாம் எப்படி இருந்தது பேர், ஒரு அஞ்சு அஞ்சு தடவை வந்து நம்ம கப் வச்சு சாம்பியன்ஸ் நம்ம. அப்படி இருக்கப்ப இப்போ வந்து அப்படியே வந்து டோட்டலாக மாறின மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கே வந்து அவங்க சொல்கிறாங்க ஒழிய நம்ம அதுக்காக நம்ம ஒன்றும் அதுக்கு நம்ம வந்து அதை டிஃபெண்ட் பண்ணி பேசக்கூட முடியல. அவங்க சொல்கிறது கரெக்டாக மாதிரி இருக்குது. ஸோ அப்படி தடுமாறி கான்வே அவுட் ஆகிட்டார். அவுட் எல்பிடபிள்யூ ஆகிட்டார். அது இது இப்போ ரெவ்யூ போனார், ஆனால் அவுட்டு தான். அதுக்கப்புறம் வந்து ரச்சினும் வந்து நாலு ரன் அவுட் ஆகிட்டார். அதை ஃபுல்லாக டோட்டல் ஆஃப். இவர் யார் இருக்கிற விளையாட சொல்லுங்க பார்ப்போம். முன்னெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேர் அவுட் ஆகிட்டாங்க. அடுத்தது வந்து ருத்ராஜ் ஓப்பனிங் வருவார், ரச்சின் இருப்பார், பின்னாடி வந்து ராயுடு இருப்பார், இல்லைனா வந்து ரஹானே இருப்பார். ஜடேஜா கூட இப்போ நல்லா விளையாண்டாரு. தோனி டூ இயர்ஸ் முன்னாடி கொஞ்சம் விளையாண்டார். ஏதோ இருக்கும். இப்போ ஒருத்தருமே இல்லை, யார் விளையாடுவான்னு நமக்கு ஹோப்பே சுத்தமாக கிடையாது. அதுக்கப்புறம் வராரு மிஸ்டர் திருப்பாத்தி வராரு, வந்தாரு. அப்புறம் விஜயசங்கர் வராரு. இவங்களாம் என்னங்க அவங்களாம் விளையாண்டுருக்குறாங்க? என்ன இந்தியன் டீமில் வந்து என்ன ஒரு நல்ல ஒரு பிளேயராக, நல்லா எப்படிப்பட்ட பிளேயர்ஸ் அவங்கெல்லாம், அவங்களா இவங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா ஃபார்ம் ஃபார்முங்கிறது வேறங்க. ஒரு ஸ்கில்லே இல்லை அவங்ககிட்ட. ஸ்கில் இல்லாத பிளேயர்ஸு. ஸ்கில் இருந்தால் தானே அவங்க ஃபார்ம் அவுட் ஆகும். ஃபார்மே ஃபார்மில் இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவங்ககிட்ட ஒரு திறமை இருக்கணும். திறமை இருந்து அடிக்கக்கூடியவரை இருந்து இப்போ இல்லைன்னா கூட பரவாயில்ல. அவங்களுக்கு திறமையே இல்லை, பெரிய இதே கிடையாது. அப்படி இப்போ அவங்கள ஒரு பிளேயர்னு வந்து சேர்த்து அவங்கள நம்பி விளையாடுவாங்க சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. அதுவும் விஜய் சங்கர் வந்தாங்கன்னா நிறைய மீம்ஸில் வர்றது உண்மை கூட இருக்கலாம். எப்படின்னா அவர் விஜய் சங்கர் வந்தோடனே ரெண்டு கேட்ச் மிஸ்ஸிங். கேட்ச் மிஸ் பண்ணால் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் சிரிக்கிறாங்க எல்லாருமே. எப்படின்னா அவர் கேட்சை விட்டுருங்கப்பா, அவர் சும்மா வந்து ஒன் டூ தான் எடுப்பார், சிக்ஸ்லாம் அடிக்க மாட்டார், அவர் இருக்கட்டும் அப்படி அப்படிங்கிற மாதிரி. அவர் உண்மையிலேயே அப்படி தான் என்னமோ தெரியல. இது என்ன ரெண்டு கேட்ச் தானே மிஸ் பண்ணிட்டா எப்படியும் அவுட் தானே ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை தெரியல, சிரிக்கிறாங்க. ரெண்டு கேட்ச் விட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஃபோரு சிக்ஸ் அடித்தார், ரெண்டு ஃபோரு சிக்ஸ்லாம் அடித்தார். அப்புறம் அவரும் அவுட் ஆகிட்டார். ஆனால் திருப்பாத்தி சுத்தமாக எந்த எஃபர்ட்டும் போடலைங்க. சும்மா வந்து பேட்டிங் வந்தமே சொல்லிட்டு இருந்தார். என்னத்தை அடித்தார், பேட்டை சுற்றுறாரு, ஒன்றுமே போக மாட்டேங்குது, கனெக்ட் ஆக மாட்டேங்குது, யாருக்குமே கனெக்ட் ஆகலைங்க. அதான் ஒரு பியூட்டி. என்னென்னா ஒரு டீமில் ஒத்துக்கு ரெண்டு பேர் இருக்குன்னா பாக்கி பேர் நின்று விளையாடுவாங்க. இப்போ வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சுக்கு வந்து அஞ்சு விக்கெட் போயிருந்துங்க. அப்படியே வந்து ஆசுதோஷ் சர்மாக்கு அது டூ ஹண்ட்ரட் மேலே எடுக்கணும் சுத்தமாக இம்பாசிபிள், நடக்கவே. இருந்தாலும் நம்ம போராடி பார்ப்போம்னு விஷயத்தில் அந்த பையன் போராடி ஆடினா கூட சப்போஸ்க்கு இந்த இவர் ரெண்டு பேர் வந்து இருந்தாங்க.
ஸ்டப்ஸ் இன்னொரு பையன் வந்து இருந்தான். அது மாதிரி சப்போர்ட் இருந்து அவங்க விளையாண்டு ஜெயிச்சாங்க. அது மாதிரி ஒரு போராடணும், ஜெயிக்கணும்னு ஒரு குணமே இல்லை சுத்தமாக. என்னமோ பேட்டிங் வரல, பால் வரல, பேட்டிங் வரலன்னு சொல்லி தடுப்பாட்டம் விளையாண்டுட்டு எதுக்கு இதுக்கு வந்து நீ அடித்து ஒரு பத்து ஓவர்லேயே ஃபுல்லாக அவுட் ஆகி போயிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ட்ரை பண்ண என்னாச்சும் இருந்திருக்கும். அதுவும் கிடையாது. அவங்க விளையாந்து அப்புறம் வந்து அவர் அவுட் ஆகிட்டார், சங்கர் விஜய் சங்கர் அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் இவர் வந்து அதுக்கப்புறம் யாருன்னா சங்கர் இவரும் அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் அஸ்வின் அமிச்சாங்க. அவர் வந்து நைட் வாட்ச்மேன் மாதிரி டெஸ்ட் மேட்ச் எல்லாம் விளையாடுற பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விக்கெட் போச்சுன்னா ஒரு நைட் வாட்ச்மேன் இல்லை ஈவினிங் முடிய போகிற நேரத்தை ஒரு நைட் வாட்ச்மேன் அனுப்புவாங்க, அவங்க விளையாடுவாங்க. அது மாதிரி இருக்க சமயத்தில் நைட் வாட்ச்மேன் மாதிரி தான் அஸ்வின் எடுத்து அவர் என்ன விளையாண்டாரு, என்ன பவுலிங் போட்டார். ஒன்பதே முக்கால் கோடிக்கு அஸ்வினை எடுத்தது வேஸ்ட்டு. அதாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாடுலாம் வேணும்னு சொல்லி எப்பயோ ட்ரை பண்ணி வாங்கியிருக்கணும் போனோம். அதெல்லாம் விட்டுட்டு காலம் கடந்து போய் அவர் நல்லா ஸ்டமினாலாம் போய் சரியாகவே பவுல் பண்ணாத டயத்தில் போய் அவ்வளோ கோடி போட்டு எதுக்கு அஸ்வினை வாங்கினாங்க? அதே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கார ஒருத்தரை வாங்கிட்டோம்னா நம்ம வின் பண்ணிடுவோமா? ஒரு பவுலிங் வந்துருமா? புரியல. அது அது பார்த்து ஒரு இதே ஒரு யங்ஸ்டராக எடுத்திருந்தீங்கன்னா ஓகே. அதை விட்டுட்டு டிஎன்பியில் விளையாடுற பிளேயர்ஸ் யாராவது ஒருத்தர் எடுத்திருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. இல்லை இன்டர்நேஷ்னல் பிளேயர் யாராவது இருந்தால் கூட விளையாண்டா எடுக்கலாம். அது நல்லா விளையாண்டவங்க ஸ்டீவன் ஸ்மித்து, வில்லியம்சன் அது மாதிரி எடுத்திருந்தா கூட பரவாயில்ல. அதை விட்டுட்டு ஒரு ரொம்ப வருஷம் விளையாந்து சரியாக ஃபார்மே இல்லாத அஸ்வினை போய் எடுத்து எடுத்துக்கிறாங்க. அவரு அவர் வந்து வராறாங்க. அவர் ஏழு பாலை ஃபேஸ் பண்ணி ஒரு ரன் எடுத்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப பியூட்டி என்னன்னா ஜடேஜா வந்தார், அவரும் அவுட் ஜீரோவில் அவுட் ஆகிட்டார். ரொம்ப ரொம்ப ஒரு காமெடி, செம காமெடி என்னன்னா இம்பேக்ட் பிளேயருங்க. இம்பேக்ட் பிளேயராக வந்து ஹூடா வராருங்க. இதெல்லாம் எல்லாருமே கிரிக்கெட்டை பற்றி தெரியாதவங்க சொன்னால் கூட சிரிப்பாங்க. இப்படி ஒரு நிலமை சிஎஸ்கேக்கு வரணுமா? இப்படி இவங்க என்னதான் யோசிக்கிறாங்க? சாதாரண ஒரு கிரிக்கெட் தெரியாதவங்களை கேட்டால் கூட அவங்க அவங்க கூட சொல்லுவாங்க, என்னங்க இந்த பிளேயர்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு ஒரு தெரி விவரம் தெரியாதவங்க எடுத்த மாதிரி ஹூடா வந்து இம்பேக்ட் பிளேயராக பத்திரானாவை எடுத்துட்டு, சரி ஷேக் ரஷீத் இருக்காரு அந்த பையனாச்சும் அனுப்பலாம். அதுவும் இல்லாமல் ஹூடாவை போய் அவர் என்ன விளையாந்து கிழிச்சிட்டான்னு சொல்லிட்டு அந்த பையனை போட்டு ஹூடா அமிச்சு அவன் ஒன்றுமே இல்லை, ஜீரோக்கு அவுட் ஆகி போயிட்டான். அப்புறம் தோனி வராரு, அவரும் வந்து ஒரு ரன்லாம் அவுட் ஆகிட்டாரு. எல்பிடபிள்யூ ரிவ்யூ போனாங்க. அதில் வந்து அல்ராஜ் பார்க்குறப்ப லேசாக வந்து அதில் பேட்டில் பட்ட மாதிரி லைட்டாக ஸ்பைக்ஸ் மாதிரி தெரிஞ்சுது. அதை திருப்பி திருப்பி பார்த்தாங்க. அவள் இல்லை பட்டமாக தான் இருந்ததுனாங்க. ஆனால் அவுட்டும் கொடுத்துட்டாரு. அப்புறம் பார்த்தா அது ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி மாதிரி என்னென்னா, தோனி அவுட்டே இருந்தால் இந்த தோனி என்ன ஐம்பது நூறு ரன் எடுத்திருப்பாரா? ஒரு பத்து ரன் இருபது ரன் எடுத்திருப்பாரு, அவ்வளோதான். இருந்தால் இவங்க பத்து ஓவரில் முடிச்சா இன்னும் ஒரு ரெண்டு ஓவர் தள்ளி முடிச்சிருப்பாங்க, அவ்வளோதான் வழி. பெருசாக ஒரு டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. ஸோ தோனி போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து நூர் அகமது வந்தார். நூர் அகமது துபே துபே வந்தார். துபே வந்து தடுப்பாட்டம் தான் விளையாண்டுட்டு இருந்தார். இப்போ இருக்கிறதுலேங்க ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் போனாலும் துபே கொஞ்சம் அவங்கள வந்து ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க துபேவை. ஸோ அவனுக்கு வந்து விளையாண்டு தெரியும். சிக்ஸர் துபே அப்படிலாம் பேர் பட்டம்லாம் வேற கொடுத்துக்கிறாங்க. அப்படின்னு இருக்க சமயத்தில் கொஞ்சம் வந்து நின்று அந்த பேருக்கு தகுந்தாப்பச்சும் கொஞ்சமாச்சும் அடித்து ட்ரை பண்ணியிருக்கலாம். சுத்தமாக ட்ரை பண்ணி டிஃபென்ஸ் ஆடிட்டு இருக்கிறான். ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி வச்சு பாலை இது பண்ணாமல் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
சிரிப்பாக இருக்குங்க. ஒரு டெஸ்ட் மேட்ச்சுக்கு வர மாதிரி ஃபீல்டிங் செட்டப்பும் அப்படி தான். ஸ்லிப்பு, ஃபார்வர்ட் ஷார்ட் லெக்கு எல்லாம் பக்கத்தில் வச்சு அவுட் ஆகிற மாதிரி போட்டுட்ருக்கான். ஸ்பின்னர்ஸ் பயங்கரமாக கலக்குனாங்க. நிறையெல்லாம் என்னமா போட்டார், மூணு விக்கெட் எடுத்தார். வருண் சக்கரவர்த்தி அப்படி தான். அப்படி மாதிரி போட்டு பவுலர்ஸ், ஃபாஸ்ட் பவுலர்ஸும் நல்லா போட்டாங்க. வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா எல்லாமே நல்லா போட்டாங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணார் ஒரு இதுனா, நூர் அகமதும் துபேவும் விளையாடுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பால் அவர் ஃபேஸ் பண்ணிட்டு செகண்ட் பாலுக்கு வந்து ஒரு ரன் எடுத்துட்டு நூர் அகமதை ஃபேஸ் பண்ண விட்றாரு. அட்லீஸ்ட் அந்த கொஞ்சம் முடிய போகிற ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவர்லேயாச்சும் அட்லீஸ்ட் இவராச்சும் ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் அடிச்சிருந்தா கொஞ்சமாச்சும் ஒரு எஃபர்ட் போட்டார் அப்படின்னு இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க. ஒரு பால சிங்கிள் எடுத்துட்டு அவரை ஃபேஸ் பண்ண விட்டா நூர் அகமது எப்படி ஃபேஸ் பண்ணுவார் சொல்லுங்க பார்ப்போம். இவர் நல்லா ஒரு சிக்ஸ்லாம் அடிக்கிறவர், ஃபோரு நல்லா ஹைட்டாக இருப்பார். அப்படி இருப்ப அவரு கொஞ்சமாச்சும் முயற்சி பண்ணியிருக்கணும். முயற்சியே இல்லாமல் ஐயோ நம்ம அவுட் ஆகிடக்கூடாதுன்னு சிங்கிள் எடுத்துட்டு அவரை விட்றாரு நூர் அகமது. நூர் அகமது வந்தார், அவரும் அவுட் ஆகிட்டார். அடுத்ததுக்கப்புறம் கம்போஜ் வந்தார். அந்த பையன் கொஞ்சம் அடிக்கிறதுலேயே கொஞ்சம் தைரியமாக அடிக்கிற மாதிரி, ரொம்ப ஃபேஸ் பண்ணல பால், இருந்தாலும் அவன் அடிக்கிற மாதிரி தைரியமாக அடித்து ஒரு ரெண்டு ரன் எடுத்தான். அந்த பையனை விடாமல் அவரு வந்து இவர் ரோ ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி இவர் அடித்தார். கடைசியில் ஒரு ஃபோரு சிக்ஸ் அடிச்சு டபுள் டிஜிட்லேயே முடிஞ்சு போய்டும்னு பார்க்குறப்ப ஒரு ஹண்ட்ரட்க்கு மேலே வந்து ஒன் not three எடுத்தாங்க. கொஞ்சம் கௌரவமாக இருந்தது. ஒன் not three எடுத்து ஒம்பது விக்கெட்டுக்கு அதான் அவுட் ரொம்ப முடிஞ்சிச்சு overs. So one nought four தான் டார்கெட்டு. இதெல்லாம் வந்து ஈஸியாக அவங்க பவர் பிளேலேயே எடுத்துருவாங்கன்னு நினச்சோம் நம்ம, அவ்வளோ ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்கட்டு. அது எப்படிங்க ஒரே பிச்சு தான் அப்படிங்கிறப்ப எப்படி அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு புரியல எனக்கு. பார்த்தா பேட்டிங் பிச்சுன்றாங்க, நம்மளுக்கு பேட்டு பாலுக்கு சாரி பால் வந்து பேட்டுக்கே வரமாட்டேதுன்றாங்க. அவங்க சிக்ஸு ஃபோர்னு அடிக்கிறாங்க. அது எப்படின்னா அவங்க அவ்வளோ தைரியமாக அடிக்கிறாங்க. அடித்து சிக்ஸு ஃபோர்னு சொல்லி நரேனும் டீகாக்கும் அப்படி அடிக்கிறாங்க. அதில் வந்து கம்போஜ் பாலில் வந்து ஒரு அவுட், டீகாக் அவுட் ஆகிட்டாரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸ் அடிச்சுருக்காருங்க அடுத்தவர். அடுத்தது வந்து நூர் அகமட் பாலில் வந்து இவர் நரேன் அவுட் ஆனார். அதுலேயும் வந்து அதுக்குள்ளே ஒரு அஞ்சு சிக்ஸ் அடிச்சிட்டார். நம்மளுக்கு மொத்தமே டோட்டலாக ரெண்டு சிக்ஸ் தான் போச்சுங்க. அவ்வளோ புவர் பர்ஃபார்மன்ஸுங்க அது. அப்படி விளையாந்து போயிட்டு அவங்க பத்து ஓவர்லேயே டென் பாயிண்ட் ஒன்லேயே வந்து அவங்க ஈஸியாக எடுத்துட்டாங்க. ரஹேனாலாம் என்னமா விளையாடுற, நம்ம டீம்லேயே வச்சுருந்தோம் நம்ம, எதுக்கு அவரையெல்லாம் வந்து நம்ம வந்து விட்டோம்னு தெரியல. முடிஞ்சு இது மாதிரி முடிஞ்சிருச்சுங்க. இதில் வந்து நம்ம வந்து அதே நைன்த்து பிளேஸில் இருக்கோம். ஆறு மேட்ச் விளையாந்து அஞ்சு தோத்துட்டோம். இதில் வந்து இன்னும் வந்து எட்டு மேட்ச் இருக்குது. எட்டு மேட்ச்சில் வந்து குறைச்சலாம் போது ஏழு மேட்ச் ஜெயிக்கணும். அது முடியுமா? இம்பாசிபிள்ங்க. அது கண்டிப்பாக நடக்காது. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து கண்டிப்பாக நடக்காது. ஒரு பர்சன்ட் ஏதாவது மிரக்கல் நடந்தால் உண்டு, அவ்வளோதான். இன்னொன்று, இந்த வேறு பிளேயர்ஸ் இருந்தால் கூட கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும் நம்மளுக்கு. இந்த பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு, அதாவது இப்போ வந்து டிஎன்பிஎல் எதுக்கு ஆரம்பித்தாங்க, ஐபிஎல் எதுக்கு ஆரம்பித்தா நோக்கமே என்னென்னா, டிஎன்பிஎல்ல வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து சின்ன சின்ன ஊர்லெல்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் கொண்டு வந்து விளையாட வச்சு நல்லா விளையாண்டாங்கன்னா ஐபிஎல்ல விளையாந்து அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் அவங்க இந்தியன் டீமில் சேர்க்கணும் போகணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு இன்டென்ஷன் தான் ஆரம்பிச்சுது. ஆனால் இது சுத்தமாக வேஸ்ட்னா, இப்போ பத்து டீமில் ஒம்பது டீம் ஒரு மாதிரி விளையாடுறாங்க. நம்ம சிஎஸ்கே தனியாக விளையாடுது, தனி ரூட்டில்.
அவங்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ் கொண்டாந்து சேர்த்து அதிரடியாக விளையாந்து, அதிரடியாக விளையாட்டி கூட இப்போ சாய் சுதர்சன், கில்லெல்லாம் விளையாண்டு இன்னைக்கு கூட மேட்ச் பாருங்க, அவங்க அதிரடியாக விளையாடல. ஆனால் கிரிக்கெட்டிங் ஸ்ட்ரோக்ஸு அந்த டாட் பால் இல்லாமல் அவ்வளோ அருமையாக நல்லா ஃபோர் வண்டியை வர வேண்டிய பால் அடித்து எவ்வளோ அழகாக நல்லா விளையாட பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. பெருசாக தூக்கி தூக்கி அடிக்கணும்னு சொல்லல, ஆனால் அவ்வளோ கிரிக்கெட்டிங் ஷாட்னா அவ்வளோ அருமையாக விளையாடுறாங்க. அது மாதிரி கூட விளையாடலைங்க. இவ்வளோ பார்த்தீங்கன்னா இதில் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் பெருசாக யாருமே இல்லை. இவர் ரச்சின்லாம் பார்த்தீங்கன்னா ஓடிஐ பிளேயர் தான், கான்வேலாம் அப்படி தான். அப்படிங்கிறப்ப பெருசாக ஃபார்ம் இல்லை. ஜடேஜாவும் அவரும் இப்போ வந்து டி டுவெண்ட்டியில் இல்லை. அப்படி மற்ற யாருமே வந்து ஃபார்மில் இல்லை, இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸும் கிடையாது. இவங்களை வச்சு எதுக்கு நீ இது வந்து அன்கேப்டு பிளேயர்ஸாக சின்ன பசங்க இருக்காங்க, அவங்களும் சேர்த்து நான் என்ன சொல்கிறது, யங்ஸ்டரை சேர்த்து அது மாதிரி தோத்தே போட்டோம். பதினாலு மேட்சும் தோத்தா கூட பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம், விளையாந்தோம், அடுத்த வருஷம் நல்லா விளையாடலாம் அப்படியாச்சும் இருந்திருக்கும். அதுவும் கிடையாது. இதில் வந்து திரிபாதி எந்த ஃபார்மில் இருக்கிறாரு, ஹூடா என்ன ஃபார்மில் இருக்கிறாரு, விஜய் சங்கர்லாம் என்ன, அவங்கெல்லாம் இப்போலாம் வந்து எந்த டீம்லையுமே இல்லை, ஒன்றும் பெருசாக பெர்ஃபார்மும் பண்ணல. அவங்கள ஏலத்தில் எடுத்து வச்சு, ஆனால் சிஎஸ்கேக்கு எப்படி தெரியுங்களா, பாரு இந்த வருஷம் வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸ் எல்லா டீம்லேயும் விளையாடுறாங்க, எக்ஸப்ட் சிஎஸ்கே. நம்மளுக்கு என்னென்னா எல்லாரையும் யங்ஸ்டர்ஸ் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு பெஞ்சில் உட்கார வச்சு அப்படியே அமுச்சு விட்டுற வேண்டியது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிஸ்வியை வந்து ஒரு டீமில் வாங்கியிருக்கிறாங்க, அந்த சம்ரஜித் சிங்னு சொல்லிட்டு ஒரு பவுலர் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய இப்போ ரஹானே போய் ஊரில் விளையாடுறாரு. அது மாதிரி மற்ற டீமில் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க நல்லா. நம்மளால எல்லா பசங்களையும் வாங்கி வாங்கி வேஸ்ட்டாக உட்கார வச்சு சான்ஸே கொடுக்காம எதுக்கு அவர் வாங்குறாங்களே தெரியல. பாவம் அவங்க கெரியரே வேஸ்ட்டாக போகுதுங்க. அவங்க நல்லா என்ன பண்ண சேர்த்தோம் என்ன பண்ணுவாங்க, நம்ம எப்படியும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம டீமில் இந்தியன் டீம் போகணும்னு சொல்லி அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக, ஆக்ரோஷமானு கிடையாது, அவ்வளோ ஆசையாக டெடிகேஷனோட விளையாடுவாங்க. அவ்வளோ ஒரு இன்டென்ஷன் நல்லா இன்டென்ட்டோட விளையாடுவாங்க. எப்படியாவது பண்ண அந்த சொல்லுவாங்க இளங்கன்ற பயம் அறியாத மாதிரி அப்படி விளையாடுவாங்க. அவங்களுக்கு எதுக்குமே எதுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னே புரியல. இது வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க, கமெண்ட்ரியில் சொல்கிறாங்க, நம்ம ஃபேன்ஸு எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, எதையுமே காதில் வாங்காமல். தோனி சொல்கிறாரு, நம்ம பவர் பிளேயில் மற்ற டீம் எப்படி அடிக்குது அவர் அடிக்கல நம்ம பார்க்கக்கூடாதுன்னு. சரி பார்க்கலைங்க, நீ பவர் பிளேயில் அடிக்கவே வேணாம், பார்க்கவே இல்லை. மற்ற சமயத்தை பவர் பிளே முடிஞ்ச மாச்சும் அடித்து வின் பண்ணுங்களேன், இல்லை க்ளோஸாக வந்தாச்சும் வின் பண்ணுங்களேன். தட்டு தடுமாறி இப்படி விளையாடுறீங்க, அதுவும் அஞ்சு மேட்ச் கண்டினியூஸாக தோக்குறீங்க. சென்னை கோட்டையெல்லாம் சொல்ல வேணாம் நம்ம. இவ்வளோ இதாக விளையாண்டுட்டு, ஆனால் ஒன்று சொல்லுங்க, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு இருந்தால் தானேங்க வரும், ஸ்டஃப் இருந்தால் தானே, இங்கே ஆளுங்க இருந்தால் தானே விளையாட முடியும். இதில் வந்து தோனி கேப்டனாக வந்துட்டு எல்லாமே தலைகீழாக மாறிடுமா சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் அவர் வந்து யங்ஸ்டர்ஸ் கொடுப்போம், எதுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு புரியவே இல்லை. இவ்வளோ நாள் கழிச்சு ஆறு மேட்ச் முடிச்சதுக்கு இப்போ தான் கம்போஜுக்கே வந்து சான்ஸ் கொடுக்குறாங்க. அது என்ன மற்றவங்க சொல்கிறது என்ன, நம்ம என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. என்னன்னே புரியல. மேனேஜ்மெண்ட் தவறா இல்லை தோனி தவறா என்னன்னே தெரியல. ருத்ராஜும் போயிட்டார். இப்போ ஆனால் சுத்தமாக வந்து நைன்டி நைன் பர்சன்ட் சான்ஸே கிடையாதுங்க.
நம்ம வந்து பிளே வரணும்னு போயிட்டு நம்ம வந்து நினைக்கவே கூடாது. நம்ம ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தாலும் ஏமாற்றுறோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஒரு கௌரவமாக பத்தாவது பிளேஸ், ஒம்பது, அட்லீஸ்ட் ஒரு எட்டாவது பிளேஸ்க்காச்சும் வரணும்னு நம்ம போராடணும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கலாங்க. வேற எதுவும் நம்ம ரொம்ப எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா இவங்க பண்ணுறத பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம திருப்பி திருப்பி அதையே பேசி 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 என்ன ஆக போகுது? ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு எட்டாவது பிளேஸு கௌரவமாக வந்து இருந்துக்கோ, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். அடுத்த வருஷம் ஏதாவது மினி ஆக்ஷன் ஏதாவது வந்துன்னா தேவையில்லாதவங்க எடுத்து ஒரு நல்ல பிளேயராக விளையாடுற பிளேயர், இன்டர்நேஷ்னல் பிளேயராக இல்லை யாராவது ஒருத்தர் நல்லா எடுங்க, அவ்வளோதான். இப்போ சாய் சுதர்சன் கூட பாருங்க, அவ்வளோ சாய் சாய் கிஷோர், அந்த சாய் கிஷோர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் மூணு வருஷம் இருந்தான் அந்த பையன். அவனுக்கு ஒரு மேட்ச் அவன் சான்ஸ் கொடுத்து சுத்தமாக கொடுக்கல, வேறு டீம் போயிட்டான். சாய் சுதர்சன் நம்ம தான் வந்து சிஎஸ்கேல யங் டீமில் எடுத்தாங்களாம். எடுத்து அவங்களுக்கு வந்து நல்லா வந்து சான்ஸ் கொடுத்து லோக்கல் இதெல்லாம் விளையாட வச்சு பண்ணிட்டு ஒரு டிஎன்பியில் ஒரு இதில் வந்து சென்னை சூப்பர் கில்லீஸில் விளையாண்டுருக்கா போலுக்கு. அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க அவங்கள, சுத்தமாக எடுக்கவே இல்லை. ஸோ ட்ரையல்ஸ் கூப்பிடுறாங்க. ட்ரையல்ஸ் கூப்பிட்டு அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒன்றுமே சான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. இல்லை அஸ்வின் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அகாடமி, சிஎஸ்கே அகாடமி இருக்குதான், அங்கே ஃபுல்லாக போய் பார்த்து பிளேயர்ஸ் நல்லா விளையாடுறவங்களாம் எடுத்து வந்து ட்ரைனிங் கொடுக்குறது வேலை சி அஸ்வின் பண்ணுறாரு. அப்படிங்கிறப்ப அவர் போய் பார்த்து வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் இருக்காங்க, யாருக்குமே எந்த சான்ஸ் எதுவுமே கொடுக்கல. எவ்வளோ இதில் புதுசு புதுசாக ஆளுங்க கொண்டு வந்து விட்றாங்க. சுயாஷ் சர்மா அது மாதிரி நிறைய பேர் வராங்க. எதுவுமே எஃபர்ட் போடலைங்க. இப்போ எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தாங்க விளையாடுறாரு மெயினாக. மற்றபடி இந்தியன் டீமுக்கு ஆடுறவங்களாம் ஒன்று ரெண்டு பேர் ஆடுறாங்க. மற்றபடி எவ்வளோ பேர் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். மாறாது சென்னை மட்டும்தான், சிஎஸ்கே மட்டும்தாங்க. அதில் தயவுசெய்து ஃபேன்ஸ்லாம் எவ்வளோ காசு கொடுத்து பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு எப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டு பார்க்குறாங்க. ஏன்னா பார்த்தா எல்லா ஊரும் போனால் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தோனி அவ்வளோ ஃபேன், அவ்வளோ அவங்களுக்காச்சும் எதாவது பண்ணியிருக்கலாங்க அவங்க. அட்லீஸ்ட் வந்து இவங்க நான் என்ன சொல்கிறேன், நீ பதினாலு மேட்ச்சு விளையாண்டு போராடி தோற்று போயிருந்தா கூட யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சில பேர் சொல்கிறாங்க, அதாவது ஆர்சிபிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷமாக போராடி தோத்துச்சு, ஆனால் யாரும் ஒன்றும் குறை சொல்ல மாட்டாங்கன்னா, அவங்க ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, அவங்க அவ்வளோ எஃபர்ட் போட்டு போராடினாங்க, போராடி ஜெயிச்சு வர முடியல, கப்பு வாங்க முடியல. இவ்வளோ ஒஸ்ட்டாக எந்த டீமும் விளையாண்டு நான் பார்த்தது இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. நீங்களாம் பார்த்துருக்கீங்கன்னான்னு சொல்லுங்கள். அதான் அதான் அவ்வளோ. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சங்கர், விஜய் சங்கர், ஹூடா, திரிபாதிலாம் நம்ம ஜீர்ணிச்சிக்கவே முடியலைங்க. அது ஒரு இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பவர் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் வந்து கம்போஜ் வந்தார், இந்த பக்கம் வந்து கலீல் அகமது போட்டார். அதுக்கப்புறம் திருப்ப பழையபடி அதே பவர் பிளேல அஸ்வின் தான். எப்படி முதல்ல வந்தாலும் அதே மாதிரி அஸ்வின் வந்து என்ன ஒரு அங்கே தாக்கத்தை ஏற்படுத்தினாரு, என்ன ஒரு இதை வந்து விக்கெட்டோ விக்கெட் எடுத்தாரா, ஏதாவது பண்ணாரா, வந்தாலே பவுலிங் இருக்கு ஒன்றுமே கிடையாது. எதுக்கு நீ ஜடேஜா விடு, நூறு அகமது எதுக்கு விட மாட்டீங்க? அதே மாதிரி ஃபார்மேட்டு அது ரெண்டு பேரும் முடிஞ்சா அடுத்தது ஃபர்ஸ்ட் பவர் பிளேல அஸ்வின் தான். என்ன என்ன ஒரு மாற்றமே இல்லாமல் இப்படி தான் செய்வேன்னு சொல்லி அவங்கவுங்க அந்த சமயத்துக்கு தகுந்தாப்புல ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிற மாதிரி அந்தந்த தகுந்த தகுந்த மாற்றிக்கிறாங்க. எது வேணால் பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, செகண்ட் ஓவர்லேயே இந்த மொயின் அலி வந்தார். அது மாதிரி பண்ண விட்டுட்டு இதே ஃபார்மேட்லாம் விட புதுசாக இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. அது என்னன்னே புரியல. என்ன நினச்சி இவங்க விளையாடுறாங்களோ என்னவோ தெரியவே இல்லை. அடுத்தது ஆ இது மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சொல்கிற மாதிரி நம்ம செவன்த்து எயித்து பிளேஸ் தாங்க நம்ம வந்து பண்ண வழியே. இது மாதிரி வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிளேஸு பிளே ஆஃபில் சுத்தமாக கனவுல கூட நினைக்கக்கூடாது. அது ஒரு பர்சன்ட் ஏதாவது மிரக்கல் நடந்தால் தான் உண்டு. அது ஒன்று. அடுத்தாப்புல இப்போ நம்ம பிளேஸை வந்து இருந்த பிளேஸை எவ்வளோ டீம் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இப்போ இருக்கிற பிளேஸை வந்து மற்றவங்களாம் வாங்குவாங்களான்னு கேட்டால் யாருமே வாங்க மாட்டாங்க. ஐயோ சும்மா கொடுத்தாலும் வேணான்ப்பாங்க. அப்படிதான் இதெல்லாம் எனக்கு என்ன முடியல, மெயினாக கூட வந்து இம்பேக்ட் பிளேயராக கொண்டு வந்தாங்க பாருங்க. அது வந்து சுத்தமாக ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அது ஒரு தடவை பார்த்தீங்கன்னா, போன வருஷமும் அது மொதல் வருஷமும் ஆர்சிபியில் மேக்ஸ்வெல் இருந்தார். அவர் ரெண்டு மூணு மேட்ச் விளையாண்டு சரியாகவே விளையாட முடியலன்னா அவரே என்ன பண்ணிக்கிட்டாரு, நான் வந்து விளையாடல அடுத்த மேட்ச்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு சொன்னார். அது மாதிரி இருக்காங்க பிளேயர்ஸ். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. மனசாட்சியே இல்லாமல் வந்து விளையாடுறோங்கிற பேரில் வந்து வந்துட்டு பண்ணுறது சுத்தமாக இது வந்து அதான் சொல்கிறேன்னா, இது வந்து மாற மாட்டாங்க. சிஎஸ்கே மாற மாட்டாங்க, இப்படியே தான் இருப்பாங்க. நம்ம திருப்பி திருப்பி பேசி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ அதனால் இந்த வருஷம் போட்டும் அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டு வேறு எந்த டீம் நல்லா வருதோ அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிட்டுருக்கணும். அது தவிர ஏதோ ஒரு மிரக்கல் நடந்ததுன்னா பார்ப்போம், அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம், இது பதினெட்டாவது வருஷங்க ஐபிஎல் சீசன். இதில் வந்து போன வருஷம் வரைக்கும் பதினேழு வருஷம் விளையாண்டுருக்கோம். அது ரெண்டு வருஷம் பேன் பண்ணிட்டாங்க, பதினஞ்சு வருஷம். அந்த பதினஞ்சு வருஷத்தில் பன்னெண்டு வருஷம் வந்து சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப் வந்திருக்கு. ஏன்னா யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, ஒருத்தர் போனால் கூட ஒருத்தர் நின்று எடுப்பாங்க. ரெய்னா எடுப்பார். பிராவோல ஒரு மேட்ச் நல்லா ஞாபகம் இருக்குது. அவ்வளோதான், அந்த மேட்ச் வந்து ஜெயிக்கவே முடியாது அவுட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டோம் நம்ம. அப்புறம் வந்து பார்த்தா ஒருத்தராக வந்து அப்படி அடித்து வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அது மாதிரி வந்து வாட்சன் இருந்தார், இவர் மெக்குல்லம் இருந்தார். இவர் நிறைய ஒவ்வொரு பிளேஸ் வந்து ரஹேனா கூட அடிப்பார். ஜடேஜா அப்போ நல்லா விளையாண்டாரு, தோனி விளையாண்டார் அப்போ. அதுக்கப்புறம் இப்போ ஆளுங்க யாருமே இல்லை, எதுக்கு இப்படி எடுத்தாங்கன்னே புரியவே இல்லை நம்மளுக்கு. ஸோ நம்ம வந்து இதாங்க மேட்ச் சம்மரி, இதான் நடந்தது. இனிமேல் என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம கையில் கிடையாது. சிஎஸ்கே என்ன பண்ண போதோ தெரியல. ஆனால் அவங்க மீண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து மாற்றி ஏதாவது போட்டிருந்தாலாச்சும் சரி ஒரு பரவாயில்ல சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த ரஷீது, அப்புறம் வந்து ஆண்ட்ரே சித்தார்த்து, அப்புறம் வந்து வின்ஷ் பேடி, இவங்களாம் நல்லா விளையாடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களாம் ஏன் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு புரியல. ஸோ இதெல்லாம் கொடுத்து ஒரு யங்ஸ்டர்ஸாக டீமை மாற்றி இவங்க கண்டிப்பாக வந்து மெயினாக வந்து திரிபாதி, ஹூடா, விஜய்சங்கர் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு பதில் இவங்க கண்டிப்பாக மூணு பேராக சேர்த்து பார்க்க போனால் இவரு கூட இருக்கார், இந்த நாகர்கோட்டி இருக்கிறாரு, ஸ்ரேயஸ் கோபால் இருக்கிறாரு. அது மாதிரி கூட வந்து ஏதோ சேர்த்து பார்க்கலாம். சேர்த்து இவங்களை வச்சு போராடி ஜெ பார்ப்போம். அதுதான் முடிஞ்சதுன்னா லக் இருந்தால் வரட்டும், இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். நம்ம போக வேண்டிட்டு பிளே ஆஃப்லாம் மறந்துட வேண்டியது. நம்ம எதுக்குங்க தேவையில்லாமல் நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரி பண்ணிக்கிட்டு நம்ம திருப்பி திருப்பி அதுக்கே வந்து இவ்வளோ டிக்கெட்டை கொடுத்து இப்படிலாம் பார்த்து காசு செலவு பண்ணி எதுக்கு? தயவுசெய்து அதெல்லாம் வேண்டாம், அவ்வளோதான். ஏதோ நல்லதாக நடந்ததுன்னா அப்புறம் பார்த்துப்போம், அவ்வளோதாங்க. மற்றபடி வந்து இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.
ஒரு விஷயம், சின்ன விஷயம். இந்த இருபது டுவெண்ட்டி ஓவர் கிரிக்கெட்டில் நூற்றி இருபது பாலுங்க, இல்லை அறுபது டாட் பால், அது சொல்ல மறந்துட்டேன். இது டெஸ்ட் மேட்ச்சில் கூட ஓடியில் கூட பண்ண மாட்டாங்க, டெஸ்ட் மேட்ச்சில் கூட இருக்குமான்னு டவுட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா அறுபது டாட் பால் யாராவது வைப்பாங்களா? அது வச்சு ஒரே டிப் அந்த அந்த புகழ் எல்லாமே நம்மளுக்கு தாங்க கிடைக்கும். இது மாதிரி வந்து பவர் பிளேயில் வந்து விக்கெட் போடுறது, பவர் பிளேயில் வந்து ரன்னு கம்மியாக எடுக்கிறது, இது மாதிரி வந்து நிறைய டாட் பால் வைக்கிறது, இந்த பெருமைகள்லாம் சிஎஸ்கே வந்து சம்பாதிச்சு வச்சுருக்கு. அதை சொல்ல மறந்துட்டேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க.